ஐயோ, இந்த ஹல்க்கு தூக்கத்துல இருந்து எந்திரிக்கவே எந்திரிக்காது போல. தூங்குறதுக்கு முன்னாடி உனக்கு சாக்லேட் நிறைய தரேன்னு சொன்னுச்சு, தூங்குனா எந்திரிக்கவே மாட்டுது.
டேய், இந்த ஹல்க் அங்கிள் சாக்லேட் தரேன்னு சொல்லிட்டு தூங்கிக்கிட்டே இருக்கு. எழுப்புனாலும் எந்திரிக்கவே மாட்டுது. என்னடா பண்றது?
ஹல்க் அங்கிள் சாக்லேட் தரும், ஹல்க் அங்கிள் சாக்லேட் தரும், ஹல்க் அங்கிள் சாக்லேட் தரும். என்னப்பா ரெண்டு பேரும் இங்க நின்றுட்டு இருக்கீங்க? எங்க சாக்லேட்? ஹல்க் அங்கிள் நிறைய சாக்லேட் தருவாங்கன்னு சொன்னீங்க, வந்து பார்த்தா யாரையுமே இருக்கணும். எங்க சாக்லேட்டு?
டேய், ஏன்டா நீ வேற? ஹல்க் அங்கிள் ரொம்ப நேரமா எழுப்பிக்கிட்டே இருக்கோம், ஆனா எழுந்திருக்கவே மாட்றாங்கடா. என்ன பண்றதுனே தெரியல.
ஐயையோ, ஹல்க் தூங்குனா எந்திரிக்க மாட்டாங்கன்னு தெரியாதா? தூங்குறதுக்கு முன்னாடியே நீங்க சாக்லேட்டை வாங்கியிருக்கணும். சரி சரி, இன்னொரு ஆப்ஷன் இருக்குது. நம்ம தேவதை இல்லை, அவங்கள கூட்டிட்டு வருது ஓவியா, அவங்கள்ட்ட இருக்கும் நிறைய சாக்லேட்டு.
ஏஞ்சலக்கா, ஏஞ்சலக்கா, வாங்க வாங்க, எங்க வீடு இங்க தான் இருக்கு. வாங்க, என் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்து பாருங்க.
ஆஹா, எல்லாரும் இங்க தான் இருக்கீங்களா? எனக்காக தான் வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்களா? நான் உங்களுக்காக ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம்னு வந்திருக்கேன். இன்னைக்கு நீங்க என்ன கேக்குறீங்களோ அதை விட அதிகமாவே நான் தர போறேன். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், என் பேரு ஏஞ்சல். நான் சூனியக்காரி கிட்ட இருந்து சாபம் வாங்கி தவளையா இருந்தேன். இந்த குட்டி பசங்க தான் என்ன காப்பாத்துனாங்க. அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு, பார்த்துட்டு வாங்க.
ஆண்டி, ஆண்டி, எங்களுக்கு எப்பவுமே ஹல்க் அங்கிள் தான் சாக்லேட் தருவாங்க. ஆனா இன்னைக்கு ரொம்ப தூங்கிக்கிட்டே இருக்காங்க. இன்னைக்கு ஒரு நாள் நீங்க எங்களுக்கு ஏதாவது தரீங்களா?
என்ன பசங்களா இப்படி சொல்றீங்க? நீங்க என்ன உயிரையே காப்பாத்திருக்கீங்க. நான் தவளையா இருந்து இப்ப மனிதனா மாறி இருக்கேன். நீங்க தான் எனக்கு ஹெல்ப் பண்ணீங்க. உங்களுக்கு நான் சாக்லேட் கொஞ்சம் தர மாட்டேன், நிறைய தரேன். ஒரு மாசத்துக்கு நல்லா வச்சு சாப்பிடுங்க, ஓகேவா? பசங்களா, இன்னைக்கு நான் உங்களுக்கு சாக்லேட் மட்டும் இல்ல, கிச்சன் செட்டும் சேர்த்து தர போறேன். ஜாலியா வச்சு விளையாடுங்க. பாத்தீங்களா, நான் சொன்ன மாதிரி கொஞ்சம் சாக்லேட் இல்ல, எல்லாம் பாக்ஸ் பாக்ஸா கவர் கவரா தர போறேன்.
ஏய், சூப்பர்! இந்த சாக்லேட்லாம் ரொம்ப டேஸ்டா இருக்கும். ஏய், டேப்லெட் சாக்லேட், சிக்கு சிக்கா சாக்லேட், பால் சாக்லேட், ஏய், பட பட. இது எல்லாமே ரொம்ப சூப்பரா டேஸ்டா இருக்கும்.
ஏ ஓவியா ரோஸ், அங்க பாத்தியா இல்லையா லாஸ்டா கொடுத்த சாக்லேட்? அதுதான் படப்பட சாக்லேட்.
ஏய், அது பிச்சு வாயில போட்டா பட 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 பட்டாசு வெடிக்கும். எனக்கு தெரியும்.
பசங்களா, இந்த சாக்லேட் எல்லாத்தையுமே சொப்பு ஜாமா கூட போட்டு நல்லா ஜாலியா சமைச்சு சாப்பிடுங்க, சரியா? உங்களுக்கு சொப்பு ஜாமாவும் நான் வச்சிருக்கேன் பிளாஸ்டிக்ல.
வாவ், இவ்வளோ சப்பு ஜாமானா? அப்போ இவ்வளோ சப்பு ஜாமான்லேயும் நம்ம எல்லா சாக்லேட்டையும் போட்டு மிக்ஸ் பண்ணி அடிக்க போகிறோமா? வேற லெவலில் இருக்கும். ஐயோ ஏஞ்சல் அக்கா இவ்வளோ சாக்லேட் தந்ததும் இல்லாமல் சொப்பு ஜாமானும் சேர்த்து தராங்க. அப்போ இந்த சொப்பு ஜாமான்ல எல்லா சாக்லேட்டையும் பிச்சு பிச்சு போட்டு கலந்து சாப்பிடலாம்.
ஆமா ஆமா, ஜாலியா இருக்கும். நம்ம அப்படியே சொப்பு ஜாமான் விளையாண்ட மாதிரியே இருக்கும், சாக்லேட் சாப்பிட்ட மாதிரியே இருக்கும். சூப்பர் ஐடியா ஏஞ்சல் ஆண்டி, ரொம்ப thank you.
ஆஹா, எல்லா சாக்லேட்டும் எடுத்து ரெடி பண்ணியாச்சு. ஃப்ரெண்ட்ஸ், நிறைய பேர் நம்ம சேனலை பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டேங்கிறீங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க.
ஃபர்ஸ்ட் ஒவ்வொரு கவரா பிரிச்சு பிரிச்சு எல்லா சாக்லேட்டையும் கொட்டிக்கலாம். அதுக்கப்புறமா நம்ம சமைக்கிறதுக்கு ஆரம்பிக்கலாம். இந்த ப்ளூ கலர்ல இருக்கிற இந்த சாக்லேட் பாரு, கையிலலாம் ஒட்டுது, பார்க்க குட்டி குட்டியா இருக்குல்ல. இது நம்ம நிறைய கொட்டிக்கலாம், ஏன்னா எல்லாமே நிறைய நிறைய இருக்கு. நமக்கு எவ்வளவு வேணுமோ அவ்வளவு தூரம் கொட்டிக்கலாம். செம்ம டேஸ்டா இருக்கும், ரொம்ப இனிப்பா இருக்கும். நான் அப்படியே ஒண்ணு தின்னு பார்த்தேன், செம்ம டேஸ்டா இருந்துச்சு தெரியுமா?
ஓயா, நீ சாக்லேட்டை ஓப்பன் பண்ணி கொட்டுறதெல்லாம் சரி, வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. தேவையானதை மட்டும் எல்லாத்தையும் கொட்டிட்டு அதுக்கப்புறம் மிக்ஸ் பண்ணி எல்லாத்தையும் சாப்பிட்றணும். சாப்பிடாம கொட்டக்கூடாது. வாவ், அடுத்தது இது என்னது? இது தேங்காய் பருப்பியா?
டேய், அது தேங்காய் பர்பி இல்ல, பால் சாக்லேட். பாத்தியா, கண்ணா லட்டு தின்ன ஆசையா.
என்ன அள்ளிக்கிட்டு இருக்க? மொத்தமா அள்ளி அள்ளி போடு.
ஏய், ஆமா, ஜாலியா இருக்குல்ல. எனக்கு இந்த சாக்லேட்லாம் பார்க்க ரொம்ப ஜாலியா இருக்கு தெரியுமா? நாக்கெல்லாம் ஊறுது.
ஃபர்ஸ்ட்டு
நம்ம ஜாலியா அந்த சாக்லேட்லாம் சாப்பிடுவோம்ல.
நான் சொல்றது கேளு முதல்ல. நீ ஃபர்ஸ்ட் என்ன பண்ற, எல்லா சாக்லேட்டையும் கொஞ்சம் கொஞ்சம் எடுத்து இந்த கப்பில் எல்லாத்தையும் போட்டு போட்டு வச்சிரு. அதுக்கப்புறம் ஒவ்வொரு சாக்லேட்டாக பிரித்து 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 குழம்பு வச்சு சாப்பிடலாம். இன்னைக்கு சாக்லேட் குழம்பு யார் யாரெல்லாம் சாப்பிட வர்றீங்க? சாப்பிட வர்றவங்கலாம் எல்லாரும் கமெண்ட் பண்ணுங்க. அது மட்டும் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த சாக்லேட்லேயே எந்தெந்த சாக்லேட்லாம் உங்களுக்கு பிடிக்குன்னு நீங்கள் மறந்துடாமல் உங்கள் பேர் போட்டு கமெண்ட் பண்ணுங்க. அப்போ தான் யார் யாருக்கு என்ன சாக்லேட் பிடிக்குன்னு எனக்கு தெரியுமே.
ஆமா ஆமா, எனக்கு இது எல்லாமே ரொம்ப பிடிக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சதே இந்த சிப்பு தான். எனக்கு இது ரொம்ப பிடிக்கும் தெரியுமா?
இதுதான் சாக்கோ சிப்பு. இங்கே பத்தியா, இங்கே பத்தியா ஸ்டார் சாக்லேட்டு. ஐயோ, ஏஞ்சல் அக்கா ஸ்டார் சாக்லேட் கொடுத்துக்கிறாங்க. இது எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இது அப்படியே நாக்கு போட்டால் இனிக்கு நாக்கில்.
டேய், இது என்ன மாத்திரை சாக்லேட்? நீ என்னமா ஸ்டார் சாக்லேட் சொல்ற? இது மாத்திரை சாக்லேட். பாத்தியா, மாத்திரை அட்டை மாதிரியே இருக்குல்ல?
இல்லை இல்லை இல்லை, இது ஸ்டார் சாக்லேட் தான். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு யாராவது இது ஸ்டார் சாக்லேட்டா இல்லை மாத்திரை சாக்லேட்டான்னு தெரிஞ்சால் மறந்துடாம கமெண்ட் பண்ணுங்க. நான் தெரிஞ்சுக்கிறேன் இது ஸ்டார் சாக்லேட்டா இல்லை மாத்திரை சாக்லேட்டான்னு. ஓகேவா?
நான்லாம் மாத்திரை சாக்லேட் தான் சொல்லுவேன்ப்பா.
அடுத்தது சடப்புடா. ஃப்ரெண்ட்ஸ், இது உங்களுக்கு தெரியுமா? இந்த
ஏய், அது சடப்புடா இல்ல, படபட சாக்லேட்.
பேரே தப்பு தப்பா சொல்றப்போ.
இல்லை இல்லை, இந்த சாக்லேட்டை பிச்சு வாயில போட்டோமாக்கும் பட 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 படன்னு வாயிலெல்லாம் அப்படியே வெடிக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி சாக்லேட் யாராவது சாப்பிட்ருக்கீங்களா? அதுவும் மறந்துடாம சொல்லுங்க. இது வந்து ஸ்ட்ராபெரி. இந்த ஸ்ட்ராபெரி சாக்லேட்டை நான் நிறைய சாப்பிட்ருக்கிறேன். ஆனால் இது உள்ள சின்ன சின்ன சின்னதாக நிறைய இருக்கும். ஓவியா, நீ சாப்பிட்டுக்கிறியா?
நான் சாப்பிட்டிருக்கேன். இது ஸ்ட்ராபெரி ஜெல்லி சூப்பரா இருக்கும், இனிப்பா இருக்கும், புளிப்பா இருக்கும். நீ சாப்பிட்டிருக்கியா? எனக்கு இது ரொம்ப பிடிக்குமே. ஆனா எனக்கு இது மம்மி டாடி பிடிக்காது, அந்த பேர் தான் பிடிக்குமே. மம்மி டாடி, மேல பார்த்தா மம்மி, கீழ பார்த்தா டாடி. நான் அந்த ஸ்டிக்கர் தான் பார்த்துக்கிட்டே இருப்பேனே. எனக்கு உள்ள உள்ளது பிடிக்காது, வெளியில உள்ள கவர் தான் பிடிக்குமே.
மம்மி டாடி சாக்லேட்லாம் எவ்வளோ நாளாக சாப்பிட்டு தெரியுமா? இன்னைக்கு ஒரு புடி. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் வாங்க, எல்லாருக்கும் சாக்லேட் தரேன். உங்களுக்கு பிடிச்ச சாக்லேட் என்னென்னு நீங்களே மறந்துடாம சொல்லுங்க. ஐயோ, இவ்வளோ சாக்லேட் ஒன்றா வச்சு சமைக்கிறத பார்க்கும்போது எனக்கு சூப்பராக இருக்கு.
ஓகே, எல்லாமே கொட்டி முடிச்சாச்சு. இப்போ நம்ம சமைக்க ஆரம்பிக்கலாமா? முதல்ல ஒரு அடுப்பை வச்சுக்கிட்டு அதுல குண்டா வச்சுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமா நமக்கு தேவையான பொருளை எடுத்து அதுல போட்டுக்கணும். ஃபர்ஸ்ட் நம்ம இந்த ப்ளூ கலர்ல இருக்கிற சாக்லேட்டை போட்டுக்கலாம்.
இந்த சாக்லேட்டை பார்க்கும்போது எனக்கு என்ன தெரியுமா தெரியுது?
போட்டுட்டு
மீன் முட்டை சாக்லேட் மாதிரியே இருக்குது. இப்படிதான் மீன் முட்டை விடும். வாவ், எஸ்கே ஜாம் இதை போட்டு மிக்ஸ் பண்றியா? ஐயோ, வேற லெவலில் இருக்க போது. போ போ.
இது வந்து நம்ம கொஞ்சமா போட்டுக்கலாம். நமக்கு எவ்வளவு தேவையோ அந்த மாதிரி போட்டுக்கலாம். ஏய், நான் வந்து குக்கிங் மாதிரி பேச போறேன், அதனால நீ எதுவுமே சொல்லாத, சரியா?
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கெல்லாம் பார்த்தீங்களா? ஓவியா சமையல் மாதிரி பேசுது. அந்த பொண்ணுக்கு வரவே வராது, கேட்டால் சமைக்கிற மாதிரி பேசலாம், காமெடி பண்ணதில்ல. இங்கே பார்த்தீங்களா, நாங்கள் எல்லா சாக்லேட்டையும் கொட்டுறோம் வேற லெவலில். இந்த மாதிரி யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்குறீங்க, எல்லா சாக்லேட்டையும் மிக்ஸ் பண்ணி யார் யாரெல்லாம் சாப்பிட்ருக்கீங்களோ அவங்கெல்லாம் மறந்துடாம கமெண்ட்ல சொல்லுங்க, சரியா?
தனித்தனியா சாப்பிட போர் அடிக்கும்ல, அதான் இப்ப எல்லாத்தையும் ஒண்ணா போட்டு சாப்பிட போறோம். அடுத்தது இந்த மாத்திரை மிட்டாய ஒரு அட்டை ஃபுல்லா கொட்டிக்கலாம். இந்த அட்டையில பக்கத்துல பெரிய அட்டை இருக்குல்ல, அதையும் எடுத்து போட்டுக்கலாம். அப்பதான் நிறைய கலர் கலரா இருக்கும். பாத்தீங்களா எப்படி கலர் கலரா சூப்பரா இருக்குன்னு?
அடுத்தது ஸ்ட்ராபெரி சாக்லேட்டை பிரித்து கொட்ட போகிறோம். ஆக மொத்தம் இங்கே இருக்கிற எல்லா சாக்லேட்டையும் ஓப்பன் பண்ணி மொத்தமாக கொட்டி கிண்டி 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 எல்லாரும் அள்ளி வச்சு சாப்பிட போகிறோம். எங்கள் எல்லாருக்கும் அடுத்து என்ன நடக்க போகுதுன்னே தெரியல. எல்லா சாக்லேட்டையும் சாப்பிட்டதுக்கப்புறம் வயிறு வலிச்சா என்ன பண்ணுறது? அம்மா வர்றதுக்குள்ளே இது எல்லாத்தையும் சாப்பிட்றணும், இல்லைன்னா அம்மா திட்டுவாங்க, சாப்பிட விட மாட்டாங்கல்ல.
ஆமா ஆமா, சீக்கிரமா சாப்பிடணும். பாத்தீங்களா, பிங்க் கலர்ல இருக்கிற ஜெல்லியும் போட்டாச்சு.
ஓவியா, சமையல்கார ஓவியா, சீக்கிரம் அந்த பாலை உடிச்சு போடுவியா. அதுக்கப்புறம் தான் சூப்பராக இருக்கும். எல்லா சாக்லேட்டும் போட்டு அந்த பாலை மட்டும் மறந்துட்ட பத்தியா? இந்த பால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு 3-4 பால் போடு, எல்லாருக்கும் ஒன்று ஒன்று சாப்பிடலாம். மொத்தம் 5 பேர் இருக்கும்ல, 5 பாலை போட்டு எல்லா சாக்லேட்லையும் கிண்டி அப்படியே அந்த சாக்லேட்டில் இந்த பாலை பெரட்டி எடுத்து சாப்பிட்டா செம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது சோயா சோயா சாஸு, இதுவும் சூப்பராக இருக்கும். இது எல்லாத்தையும் ஒன்றா போட்டு சாப்பிடும்போது அப்படியே எனக்கு இப்போவே நாக்கில் எச்சு ஊறுது.
என்னடா சிரிக்கிற? என்ன சிரிப்பு உனக்கு கேக்குது? ஒழுங்கா கம்முனு இரு. நான் எவ்வளவு கஷ்டப்பட்டு இங்க செஞ்சிட்டு இருக்கேன். வேர்வை விறுவிறுத்து நீ நல்லா சிரிச்சிட்டு இருக்க. இங்க பாத்தியா எவ்வளவு டேஸ்டான ஒரு ஸ்பெஷல் ஸ்ப்ரிங் சாக்லேட் ரெடி ஆயிருச்சு. இப்போ மேல வந்து நம்ம ஸ்ப்ரிங்கிள்ஸ்க்கு இந்த படபட போட்டுக்கலாம். செம டேஸ்டா இருக்கும்.
போச்சுடா போச்சு, எல்லா சாக்லேட்டையும் ஒன்றா அள்ளி கொட்டியாச்சு. இன்னைக்கு எப்படி இருக்க போகுதுன்னு தெரியல. இந்த சடப்புடா தனியாக சாப்பிட்டாதான் வாயில படபடான்னு வெடிக்கும். மொத்தமாக தூக்கி உள்ளே போட்டுட்டீங்க. இன்னைக்கு எல்லா சாக்லேட்டும் சேர்ந்து வெடிக்க போகுது. என் வாய்க்குள்ள கடமுடா கடமுடான்னு எல்லா சாக்லேட்டும் ஓட போகுது. நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலையே.
என்னடா டேய், நீ என்னடா சடபடா கடபடான்னு சொல்லிட்டு இருக்க? கம்முனு காலடா, ஒழுங்கா அந்த சாக்லேட்டை சாப்பிடுறா. எவ்வளவு கஷ்டப்பட்டு நான் செஞ்சிட்டு இருக்கேன். நீ என்னடா காமெடி பண்ணிட்டு இருக்கியா? இப்போ லாஸ்ட் ஃபைனல் டச்சா இருக்கிற எல்லாத்தையும் நம்ம போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம்.
ஓவியா, ஹல்கங்கள் தூங்குற மாதிரி நானும் தூங்க போகிறேன். நீ இந்த சாக்லேட்டை செஞ்சு முடிக்கிறதுக்குள்ளே எனக்கு தூக்கமே வந்துடும். சீக்கிரமாக செஞ்சு முடிச்சுட்டு ஆளுக்கு ஒரு வாய் வைக்கிறியா? நாங்கள் சாப்பிடுவோம். நீ வள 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 வளன்னு பேசிக்கிட்டே இருக்கிற, கடைசி வரைக்கும் சாக்லேட்டை தர மாட்டேங்கிற. ஆ குடு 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 குடு. உண்மையிலே செம டேஸ்டாக இருக்குது. ஒரு டிஃப்ரெண்டான டேஸ்டாக இருக்குது. ஐயா.
புளிக்குது.
நல்லா தான் இருக்கு ஓவியா, செம டேஸ்டா இருக்கு. ஆனா கொஞ்சம் டிஃபரெண்டாவும் இருக்கு. சூப்பர் உன்னுடைய சமையல்.
ரொம்ப ரொம்ப thank you. இவ்வளவு சாக்லேட் போட்டதுக்கு ரொம்ப ரொம்ப thank you angel. இவ்வளவு சாக்லேட் நாங்க சாப்பிட்டதே இல்ல.
ஓகே ஓகே, எனக்கு இந்த chocolate samayal ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்க கூட சேர்ந்து நானும் இன்னைக்கு சாக்லேட்லாம் சாப்பிட்டேன், ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. ஹல்க் அங்கிள் வேற தூங்கிட்டு இருக்காங்க, அவங்க கிட்ட சொல்லுங்க நான் வந்தேன் கேட்டேன்னு சொல்லுங்க, அவங்களுக்கு சாக்லேட் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க ஆனா சப்ஸ்கிரைபே பண்ண மாட்டீங்க. மறந்துடாம நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு என்னென்ன சாக்லேட் பிடிக்குன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படி சாக்லேட் வேணும்னா ஏஞ்சல் ஏஞ்சல் சொல்லுங்க.